Video skip பண்ணாமல் பாருங்கள் அப் டு எண்ட் வரைக்கும். அப்புறம் தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். பாடியை ஃபிட்டாக வைக்கிற boys and girls, men and women மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரோ, பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு ஈஸியாக ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்குறீங்க. ஸோ பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு நம்ம பார்த்தோன்னா வந்து 30% வந்து உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மிச்சம் இருக்க 70% பார்த்தோன்னா நம்ம டயட் எடுக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம பாடியை வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இதை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆப்போசிட்டாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதாவது 70% அவங்களோட ஒர்க் அவுட்டில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. அதாவது ஒர்க் அவுட் மட்டுமே தான் பண்ணுறாங்க. அது மார்னிங்காக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும், ஒர்க் அவுட் பண்ணால் நம்ம பாடி நல்லா ஃபிட் ஆகும், நம்மளோட மசில் கெயின் ஆகும் அப்படின்றதெல்லாம் ஃபேக்கான ஒரு நியூஸ். ஸோ நம்ம எப்போ நல்லா டயட் எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம மசில்ஸ் வந்து நல்லா பில்டு பண்ண முடியும். ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து க்ரோ ஆகாது, கண்டிப்பாக க்ரோ ஆகாது. அதனால் நல்ல ஒரு டயட் எடுக்கணும். அதனால தான் டயட்டை வந்து 70% உங்களோட டயட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்க 30% பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. அப்போனா தான் உங்கள் பாடி வந்து நல்லா ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸுக்கு அவங்க பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ்னால் இந்த டிப்ஸ் தான். அதனால் மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் நான் கூட தான் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது ஒர்க் அவுட் மட்டும் பண்ணால் வந்து மசில் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டில் சுத்தமாக கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டேன். ஒர்க் அவுட் மட்டும் தான் பண்ணுவேன். ஸோ அதனால் என்னோடய பாடி பார்த்தோன்னா ரொம்ப லீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பொறுமையாக வந்து பல்க் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்களுமே இந்த மிஸ்டேக்ஸை பண்ணிகிட்டு இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது வெயிட் லாஸாக இருந்தாலும் சரி, வெயிட் கெயினாக இருந்தாலும் சரி, உங்கள் டயட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எப்படி டயட் எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கூடிய சீக்கிரம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் மறக்காமல் வந்து டயட்டை வந்து எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டயட்டை வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. எப்போதுமே வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் பாடிக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் பாடி மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிரும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். So bye guys. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான ஜிம் ப்ராடக்ட்லாம் வாங்கணும், அதாவது ஜிம் பேக், பாட்டில்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா வந்து யோகா மேட்டு, ஸோ இது மாதிரி வந்து முக்கியமாக வந்து hand gripper, smiley ball, gym equipments, அப்புறம் பார்த்தோன்னா dumbbells, barbell, whey protein. So இதான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோட டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைட்டிலில் கிளிக் பண்ணிங்கனாலே நான் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் மறக்காமல் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறது. ஸோ சீப்பாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு பாட்டமில் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடு வந்து வியூ ப்ராடக்ட்னு இருக்கும். ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்லாம் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye guys. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்மைலி பால், அந்த ஹேண்ட் கிரிப்பர், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு தெரிலனா, ஸோ இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு லெஃப்ட் சைடு கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா வந்து வியூ ப்ராடக்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹேண்ட் கிரிப்பர் இது மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். ஸோ அதில் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சீப்பான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வரும். மறக்காமல் அதை வந்து பை பண்ணிக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட் கிரிப்பர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஹேண்ட் கிரிப்பர் ஒர்க் அவுட் நீங்கள் வந்து பண்ணலாம். ஹேண்ட் கிரிப்பர் பார்த்தீங்கன்னா வந்து 3 செட்டு பண்ணலாம். ஸோ 3 செட்டு பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 12 ரெப்ஸ் வச்சுக்கிறது நல்லது.
ஹேண்ட் கிரிப்பர் அடுத்தது பார்த்தோன்னா வந்து smiley ball. So smiley ball பார்த்தோன்னா நம்ம அதே 3 செட் 15லேருந்து 20 ரெப்ஸ் வந்து வச்சு பண்ணலாம். So right and left hand மாற்றி மாற்றி வந்து அந்த ஸ்மைலி பாலை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி உங்களால் ரிலீஸ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஸ்மைலி பால் பார்த்தோன்னா உங்கள் கையில் இருக்க நரம்புகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா how to increase hand power அப்படின்றதையும் பார்த்தாச்சு. ஸோ ரெண்டு விஷயங்கள் பண்ணும். நீங்கள் பார்த்தோன்னா ஹேண்ட் கிரிப்பர் ஒர்க் அவுட்டும் பண்ணலாம், ஸ்மைலி பாலும் பண்ணலாம். ஸோ ஸ்மைலி பால் எப்படி ப்ரோ நான் வாங்குறது அப்படின்னா அதுவும் பார்த்தோன்னா வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணினாலே அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வரும். ஸோ மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ முக்கியமாக பிகினராக இருந்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க் அவுட்டே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா புஷ்அப்ஸ், புல்லப்ஸ்லாம் பண்ணலாம். ஸோ புஷ்அப்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களோட டோட்டல் பாடி மசிலுமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். புஷ்அப்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை செட்டு பண்ணுறீங்க, எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. கரெக்டாக பண்ணுறீங்களா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரொசீஜரில் பண்ணுங்கள். ஸோ புஷ்அப்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஒர்க் அவுட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரொசீஜரில் பண்ணுங்கள். ஸோ புஷ்அப்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஒர்க் அவுட்டுமே நீங்கள் கரெக்டான ப்ரொசீஜரில் பண்ணால் மட்டும்தான், ஸோ கரெக்டான வெயிட் ஆட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் கரெக்டான ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ஸ்பீடாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நிறைய சைட் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வரும். அது பார்த்தீங்கன்னா உங்களோட மசில் இன்ஜுரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓவர் ட்ரைனிங்கில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லோவாக பண்ணுறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஒர்க் அவுட்டை வந்து ஸ்லோவாக பண்ணி உங்கள் மசிலை வந்து ஃபீல் பண்ணி நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நிறைய பேர் ஜிம் பிகினர்ஸ் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் இதுதான். ஸோ நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் வந்து நிறையா வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து ஜிம் ஜாயின் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். எதனால் அப்படின்னா ஸோ சீக்கிரமாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது உங்களுக்கு பெட்டரான சாய்ஸாக இருக்கும். அதனால் உடலை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 30% உங்களோட ஒர்க் அவுட்டில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். மிச்சம் இருக்க 70% பார்த்தீங்கன்னா உங்களோட டயட்டில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால உங்கள் பாடியை வந்து ஃபிட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இது பார்த்தோன்னா உங்களோட உடலையும் உங்களோட மனசையும் கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடற்பயிற்சியில் வந்து இறங்குங்க. ஸோ உடற்பயிற்சி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். உங்கள் லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தோன்னா உங்களோட ஹேண்ட் பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்களோட வெயின்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எது செய்கிறதுனால உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்க முடியும், ஸோ உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். அந்த 2 வீடியோஸுக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மார்னிங் ஒரு வீடியோ, அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஒரு வீடியோ கன்ஃபார்ம் வந்துடும். மார்னிங் நான் போட முடியல அப்படின்னா ஏதாவது ஒர்க் இருக்கும். ஈவினிங் பார்த்தோன்னா கண்டிப்பாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். அதனால் மறக்காமல் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் கேட்குற வீடியோஸுக்குலாம் நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கெலாம் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போட்டுருவேன்.
உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 30K subscriber வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ எல்லாருமே உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோஸ் வந்து மேக் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் பார்த்தோன்னா நல்லா சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 50K 100K இது மாதிரி போயிட்டே இருக்கலாம். அதனால் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்ம சேனலை விட்டு போயிடாதீங்க. ஸோ நான் இப்போ சேனல் சப்ஸ்கிரைபருக்காக நான் நிறைய கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்கள் கமெண்ட்ஸுக்கெலாம் நான் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டுருவேன். அதனால் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்காக ஒரே தடவை வந்து கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரே தடவை செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க, அதனால் செட் பண்ணிக்கோங்க ஆல்ன்ற ஆப்ஷனில். நிறைய பேர் பார்த்தோன்னா ஜிம் போயிட்டு ரிசல்ட்டே எனக்கு கிடைக்கல ப்ரோ அப்படின்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்தோன்னா 3 months ஆவது நல்லா புஷ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ரிசல்ட்டுன்றது விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் பாடி வந்து நல்லா விசிபிளாக வந்து தெரியணும் ப்ரோ எனக்கு அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 months ஆவது நல்ல டயட் எடுத்து நல்ல ஜிம்மை வந்து நீங்கள் வந்து ஹிட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். சும்மா வந்து 1 month போகிறதுக்கெலாம் வந்து வேஸ்ட்டுன்னு தாங்க நான் சொல்வேன். ஸோ வேஸ்ட் ஆஃப் மணின்னு தான் நான் சொல்வேன். அதனால கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா உடற்பயிற்சி செஞ்சு உங்களோட டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். எப்படி நம்ம ஜிம் கண்டினியூஸாக போகிறது அப்படின்றதுக்கெல்லாம் நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஜிம் போனால் உடல் வலி பெயினாக இருக்குது ப்ரோ அப்படின்றீங்க. ஸோ ஜிம் போயிட்டு நம்ம உடல் வலிக்குது, உடல் பெயினாக இருக்குது அப்படின்னா அது பார்த்தோன்னா ஒரு டெம்பரரி பெயின் தான், பர்மனெண்ட் பெயின் கிடையாது. அதனால் அந்த வலி பார்த்தோன்னா சீக்கிரமாக சரியாயிரும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வலிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மசில் நல்லா டேமேஜ் ஆகி க்ரோ ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் don't feel, so கவலைப்பட தேவையில்லை. Bye guys.